அலங்கரித்துவட்டம் இருட்டு இளையராஜா சார்பாக ஒத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வைய காளை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது மதுரை மாவட்டம் வீரபாண்டி

படமாத்தூர் வழக்கறிஞர் வினயத்து சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழு விசுவாசிகள்

காலங்கள் கடந்து சமயத்திலே ஆடு காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக ஜெகதீசன் சேர்வை காலை மிக துண்டிப்புடன் வளர் வந்து கொண்டிருக்கின்றன அந்த காலையை அடக்கிய வீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு செந்தமை வளர்த்து கவி பாடிய பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட

ஆ மூர்த்தி துணை பெருந்தலைவர் திருபோண ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு வரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இறைக்கின்ற பரிசு பகனை பெறுவதற்கு வாழை வேலை காலை களம் எடுக்கப்பட்டு ஐந்து நிமிடம் வரும் ஒரு நூற்றை நம்பி ஆலை களமது சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைபெற்றது என்பதை பெறும் நிச்சயோடு தெரிவிக்கப்படுத்தி கொள்கின்றோம் மேலும் இந்த மாடு சிலம்பு வரிசாக வடமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் ஏனாதி மாட்டுக்குடி வீரர் சவுந்தர் சார்பாக ஒன்றல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தமிழை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க ஆற்றல் நிற்க காலையா அறிவு மிக்க நண்பர்களா இளங்குட்டி சரபட மேல் காலை ஆயத்தைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டு வந்திருக்க அந்த காளையை இட சிவகங்கை மாவட்டம் வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் தட்டநேரி ஏழுபடை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் தங்களை ஆயத்தைப்படுத்திக் கொண்டு வாடிவாசி நேரங்கள் நெருங்கி வைத்தன

மிக துடிப்புடன் வளம் கண்டிப்பாக இந்த கடுமையான போட்டிகளை பரிசு நகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மேடைக்கு புறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம் இங்க ஆண்கள் யாரும் நிக்க வேணும் அங்கே வந்தாங்க மேடைக்கு இடதுபுறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம்

வருக வருக நான் பரிசாக சிவகங்கை மாவட்டம் படமாத்தர் வழக்கறிஞர் வினோத்து மற்ற ஏனாதி மாடு வீர சவுந்தர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு அதன் சிறப்பு வரிசையில் வருவதற்கு காலையும் சிறந்த காலை மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திறப்பு மன ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஏனாதி மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு சிறப்பு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் காலத்தை வடமாக திணைத்து வானத்து வாணவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக வினைத்து காலையின் கழுத்தில் திடித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான் ராவணனின் வாழ்க்கை ஈடாகும் காலையா ராவணின் வாளுக்கு ஈடாகும் காலையா நான் ஒட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த இல்லை மண்ணிலே ஒழுகி வரைக்கும் காலையின் ஆட்டமா இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான அட்டமா என பார்ப்போம் யாரென்று மறுத்திருந்த பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன இந்த கடுமையான போட்டி

விழா கவுண்டிக்கு முதுமுறைக்கு உற்பத்தி அடைவதற்கு ஜீவன் தெரிவித்துகள் என்ற அழகிர்கள் இறங்கி வீட்டன அல்லங்கள் நடந்து வீட்டனா இந்த கண்டமக்கான போட்டியில வெல்வது யார் அல்ல போவது யா இல்ல முண்டி அழேபோன ஏற்று வரையல்ல ஓத்துக்குள்ளே யூகே நரேஷ்குள்ளே சொல்லும் அவர்களை விழாக்குள்ளின் சரபக வருக வருகனென்போர் ஒரு கின்றோம் இளம் பதி சரவணபேல் வாளை வாடிவாசல் கொண்டாதற்கு வந்த காலை இது இருவரு முதல்காக மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள்

சிவகங்கை மாவட்ட கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக மிக சேர்ப்பை வளம் வந்து கொண்டிருக்கின்றது சீறி வரும் காலையை எதிர்கொண்டு தன் வீரத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வீரவாதி நவநீர் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றனர் வரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள் தாங்களுடைய வருகனை வந்து பதிவு செய்யுமாறு ஓவரை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வைத்தன காலங்கள் போட்டியில வெள்வதா வெள்ளியா ஆட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவாடு சேர்த்திடவா என்றை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை நகருக்கு பெருமை சேர்த்திடவா இந்த கடுமையான போட்டியில வெள்வதா வெள்ள கோவதியா ஆட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடுவுடி வீழலுக்கு பெருமை சேர்த்திடவா என்ற வீரர் காலைய வரலாறு அந்த வரலாறு படிக்க போவது ஒரு காலையா என்பது கல்லூரி மாணவர்களா ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தமில்ல ஆட்ட வீர வரைந்து ஏங்க வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா ஆட்டங்கள் விதிகள் நெஞ்சில் சிறிதும் பயமில்லை இல்லை ஏத்தனையோ ஆங்கே ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டா அதுதான் வடம் அஞ்சு விரட்டா அஞ்சு விரட்டா ரெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது மண்ணிலேயும் பெருமை சேர்த்திடவா சிலு கால ஒன்பது பெருமை சேர்த்திடவாங்களை காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக மத்தப்பட்டி ஜன் சர்வைலை துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே நோக்கத்தோடு உணவந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் நவநீதன் சேர்வை நிறைவு கொண்ட வீரர்கள் வளர்வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அறிவுமிக்க வீரர்களா ஐயா தந்த வீரமா ஐயன் வளர்ப்பு

பொம்புகம்பட்டி அஜித் அவர்களுக்கு விழா கொள்வின் சார்பாக பன்னாடு வேற்றி புகழாரம் சேட்டாப்படுகின்றது பரிசு தொகை எழுவதற்கு நேரங்கள் எழுதிவிட்டன காலங்கள் கடந்த போயிட்டன அண்ணாவிற்கு இளையராஜா சார்பாக மொத்தப்படி ஜெயலிசன் சேர்வர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்ட வீர பாண்டி நவனிதன் சேர்வைகள் வீரர்களுக்கு பரமை சேர்த்திடவா அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணர்கள் காலை ஆயத்தைக் கொள்வார் கேட்டுக்கொள்ளும் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பில்லா விசுவாசியை தங்கள் ஆயத்தைக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் இறுக்கி வீட்டனர் காலங்கள் கடந்து வீட்டன காலையோக்க வீரர்களா காலையோ அன்பது வீரர்களா இதற்கு அடுத்த பிறகு இளங்குழி சரவணர்களுக்காகவே வாரிவாசல் கொண்டதாக பேசியது வீரர்களே தாங்களுக்காக எதற்காப்பாட்டுள்ள நேரம் ஐந்து நிமிதா நேரங்கள் இறங்கி வீட்டன கடந்து வீட்டன அந்த கெடுமையான போட்டியில வைத்தது யார் செல்ல போவதுயா ஆல்லையும் சிறங்க காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையார் அருமிக்க நண்பர்களா ஒரு காலையா சொன்பது கல்லூரி மாணவர்களா இந்த கெடுமையான போட்டியில வைத்தது யார் செல்ல போவதுயா ஆட்டி வீர விறமையாளருக்கு விறமை சேர்த்திடவா காடுகுடி வீரர்கள்

தலவாசியாய் வெல்ல பென் வரலாற்றில் போர் செல்ல என ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதிரை மாவட்ட வீரபாண்டி நவனீதன் சேர்வ நினைவுகொள்ளு வீரர்கள் மிகக் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளே வரிசையை சொல்வதற்கு காலையும் சிறந்த காலை இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கெடப்போன வண்டியத்தின் துணை பெருந்தலைவர் ஏனாவி அளமூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த நேரங்கள் இறங்கி வீட்டன காலங்கள் கலந்து வீட்டனின் சிறப்பு பரிசுல பெறுவதற்கு மாட்டினுடைய பெருமை ஆளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடு விடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள வீரர்கள்

இரண்டல்ல நோக்கி ஒன்று சிறப்பு பரிசு அதில் சிறப்பு வருஷம் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடம் நேரங்கள் நெருங்கி வீடனே காலங்கள் கடந்து வீடனே பரிசு தகயம் செறுப்பு செறுவே பெருமதெர்க்கே காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் யார் என்ற பொறுதிருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் செல்ல போவது யார் நாட்டின் இறமை யாருக்கு பெருமை சேத்திடவா நாடு குடி வீயலுக்கு பெருமை சேத்திடவா நேரங்கள் நெருங்கி வீடனே காலங்கள் கடந்து வீடனே பரிசு தகயம் செறுப்பு செறுவே பெருமதெர்க்கே பெருமை சேர்த்திடவா இந்த வட்டமச்சு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்றி சிறப்பித்த சக்கரந்தி வெண்ணன் பயமரியா தம்பி குழு வீரர்கள் விழாவ குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன்கள் பெறுவதற்கு மாட்டி விட எருமை பெருமை சேர்த்திடவாடு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் அல்லையின் சிறந்த வீரர்களும் காலைகளும் சிறமான காலையா சிறந்த வீரர்களா தாங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நேர கடைசி ஒரே நிமிடம் லாஸ்ட் பார் ஒன் மினிட்ஸ் கடை ஒரே நிமிடம் நேரங்கள் மேறண்டில் நெருங்கி வைத்தன என காலங்கள் கடந்து வைத்தன பரிசுத்தவரை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அரபால காலையா சிறப்பு மேக்க வீரர்களா அற்ற மிக்க காலையா அறிவுமிக்க நண்பர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா அடகண்டை மாவட்டம் கண்ணா இறுப்பு இளையராஜா சார்பாக ி ஜெகதீசன் சேர்வை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பு